இன்றைக்கு நல்ல மழையும் சிக்கன் பிரியாணியும் சுட சுட செய்து சாப்பிட்டா சிக்கன் பிரியாணி அந்த மாதிரி டேஸ்ட். இன்றைக்கு மகள் செய்த சிக்கன் பிரியாணி சூப்பராக இருக்குது. இந்த சுட சுட மழைக்கு நல்லா சாப்பிடலாம்.
சூப்பராக இருக்குது தயிர்.
நல்லா மணக்குது.
யா.
இங்கே 10 வீடு மணக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது.
எப்படி இருக்கு? நல்ல டேஸ்ட் என்ன?
நான் பெருசாக நான் சமைச்சு சாப்பிட்றதில்ல, உங்களோட டேஸ்டியாக இருக்குது.
யா.
நல்லா சூப்பர்.
சிக்கன் லெக்கும் வடிவாக இருக்கு.
ம் ம் யம்மி.
சரி, இனி சாப்பிடுவோம். டயர்டாக போனோம்.
அழகாக சிக்கன் பிரியாணி செய்திருக்கிறா.
Chicken biryani ready. Okay, I'll buy it. வாங்க.
சிக்கன் பிரியாணி செய்கிறதுக்கு இப்போ சிக்கன் வெட்டி வச்சிருக்கிறோம். Bay leaf, Star Anise, கருவா, அன்னாசி பூ, கல்பாசி எல்லாம் எடுத்து வச்சிருக்கிறோம்.
வைங்க. வாங்க சாப்பிட.
கிராம்பும் ஒரு 5 போட்டு வச்சிருக்கிறேன்.
தோசை தரேன் தரேன்.
இதுக்குள்ள வந்து GINGER GARLIC PASTE 3 tablespoon, மல்லியில் கருவேப்பிலை, தக்காளி, வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்கிறோம். இப்போ இந்த சிக்கன் பிரியாணி மகள்லாம் செய்ய போகிறான் இன்றைக்கு.
இப்படி சைட்டில் அடித்தா சைட் ஒன்றும் கருதான்.
ஓகே.
கரும்பியா Oil விடுறேன்.
Can I put this down? Can I put this down?
Yeah.
Bay leaf எல்லாம் எல்லாம் கிராம்பு எல்லாம்.
Bay leaf. இது என்ன? இது கருகாத போட்டா?
இல்லை இல்லை, அது kadal Pasi போடுங்க, வாசனை இருக்கும்.
உங்க எண்ணெய் கொதிக்க.
யா.
இந்தாங்க அந்த கேக்கு இதை வாங்கிட்டு போங்க.
Mama, I want the
இது வேலி,
இது கருவா,
கிராம்பு, கருவா, இது ஏதோ
Star Anise,
Star Anise. இது வந்து இது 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 என்ன கிராம்பு, தென் கல்பாசி.
கல்பாசி, கிராம்பு, கல்பாசி. யா,
யா யா ஹே கு நாங்கள் இதை
கறிவேப்பிலை, வாசம் வரும்.
இப்போ வெங்காயத்தை போடுவோம். கொஞ்சம் கொஞ்சமாக. பெரிய வெங்காயம் தனியாக எண்ணெய்க்க பொரிச்சிட்டு மேலே போடுறதுக்கு, இது கறி வதங்குறதுக்கு. பெருசாக இருக்கிறது வந்து மேலே பொரிச்சிட்டு போட்டால் நல்லா இருக்கும். இப்போ நம்மளுக்கு
யாழில் டீ கைக்கும் வடிவாக இருக்கு. என்ன
க்ளவுஸ் போட்டு தான் இதை பிடிக்கும், இல்லாட்டி சுடும்.
சூடப்பியா?
எண்ணெய் காணுங்க,
யா, வதங்கட்டும் வதங்கட்டும்.
இதை விட தயிர்
யா,
இதோட சேர்த்து கொஞ்சம் GINGER GARLIC,
ம்,
பிறகு கேபினெட்டை திறந்து இது மிளகாத்தூள்
salt பேருந்து போடுறது.
இதோட சேர்த்து கொஞ்சம் போட்டுட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணுவோம். கொஞ்சம் பெப்பர், கொஞ்சம் salt. இது என்ன மிளகாத்தூள் இதுக்கு போட்டு வச்சுருங்க, பெப்பரிக்காவா? இது பெப்பர், இது salt. இப்போ கொஞ்சம் போடுவோம். இப்போ இந்த கறிக்கு பார்த்து போடுவோம். இப்போ கொஞ்சம் பெப்ரிக்கா. இதை இப்போ மிக்ஸ் பண்ணுவோம்.
ம். கருவேப்பிலை மறந்து போடுங்க.
ஆ
கருவேப்பிலை மல்லியில சேர்த்து அதுக்கு யா, கருவேப்பிலை மல்லியில் மல்லியில்
போடுவோம். கருவேப்பிலை மல்லி இலையும் சேர்த்து போட்டு வதக்கும்.
உங்களுக்கு புதினா பிடிக்காது. நல்லா வதங்கட்டுமே.
ம். What are you doing? இப்போ இது நல்லா வதங்கி வர தான் இனி கார்லிக் பேஸ்ட் போட்டு வதக்கிட்டு சேர்ந்து சிக்கனை போட்டு வதக்கணும். சரி, நல்லா வதங்கிட்டு கார்லிக் பேஸ்ட் போடும்.
ஆ. ம். ம். GINGER GARLIC PASTE.
யா, கொஞ்சத்தை வச்சுட்டு சிக்கனுக்கு இதுக்கு கொஞ்சத்தை போட்டு வதக்கும்.
எங்கே சிக்கன்?
சிக்கன் வதக்க போட்டால் டேஸ்டாக இருக்கும்.
ஓகே. வதங்கட்டும். வதங்கினா தான் அந்த பச்சை வாடை போகும்.
ம். நாங்கள் சிக்கனை போடுவோம்.
ம்.
மிச்சத்தை தண்ணியை ஊற்றி கலக்கணும்.
ம்.
கிளறி போட்டு
ம். கிளறி கொஞ்சம் பச்சை வாடை போகணும்.
ம் ஜிஞ்சர் கார்லிக்கையும் போடுவோம் வதங்க சேர்ந்து.
நல்லா கிளறி விட்டா நல்ல வாசம் வரும்.
ம். ஆ.
இப்போ வதங்கட்டும். அப்போ தான் கொஞ்சம் கறி அவியும். இல்லைண்டா சிக்கனுக்கு தண்ணி இருக்காது அவிகிறதுக்கு. இப்போ பார்த்து விடலாம்.
Lemon விட்டு கொள்ளணும்.
காணுமே.
ம்.
Lemon புளிஞ்சதை இருக்க விடுவோம். விட்டுட்டு கிளறண்டு விடுங்க.
ம்.
எல்லாத்தோடையும் போய் சேர.
Lemon விட்டால் சாஃப்டாக வரும் இறைச்சி.
உப்பு தான் பார்க்கணும் எப்படி இருக்குன்னு.
ம்.
இல்லை தண்ணி கொதிக்கட்டுமே. போட்டது சட்டை தான் சமைச்சது, துவைச்சது, போட்டது எல்லாம் தெரிஞ்சிட்டு.
என்ன? ஆ. ஆ. ம்.
இதுக்கு நீ ஏப்ரன் கட்டியோன்னு தான் சமைக்கணும்.
ஷீனில் இருக்கு ஏப்ரன். நேற்று பார்த்த வடிவான ஏப்ரன் எங்களுக்கு பத்து, உங்களுக்கு காணும்.
ம்.
No. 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 No.
Yeah. Ah, take it out. அந்த ஸ்டிக் எடுங்கோ.
That
யா, அக்காட்ட கொடுங்கோ.
one for you.
அக்கா, One for you.
No.
அக்கா வேணுங்கோ. One for you, take it out.
One for me.
One for me, take it out both. Yeah, who is good job. தம்பி டேக் it out. அக்கா, அக்கா, take it out.
I'm gonna run.
Yeah.
Hey, Uncle.
வெங்காயம் பொரிச்சு வைக்கிறேன்.
ஏன்
ம்.
இப்போ இது வதங்கி கொதிக்கும்.
ம். குழம்பு வரைய கொதிக்குது என்ன?
குழு குழு குழான்னு. கொஞ்சம் தண்ணி நல்லா வத்தினா தான் கொஞ்சம் கிரேவியாக வரும்.
ம். இப்போ சோறு வந்து வேகுது, பாசுமதி ரைஸ். இப்படி ரைஸ் குக்கரில் போட்டுட்டு ஈஸியாக பிரியாணி செய்யலாம். இப்போ மகள்லான் பிரியாணி செய்கிறா, நான் வீடியோ எடுக்கிறேன்.
இப்போ அம்மா ரிட்டையர் ஆகிட்டா தானே, வார மாதத்துலேருந்து Housewife getting retired.
ம். ம். இல்லை, லெக் பெயின் அதுதான் பிரச்சனை.
Yeah.
ம். இப்போ இது வந்து Onoins வந்து ஃப்ரை பண்ணி வச்சிருக்கு. ஃப்ரைடு Onoins வந்து இங்கே விற்கிது. அதோட ஒரிஜினல் ஆனியன்ஸையும் வேண்டி சேர்த்து பொரித்து வச்சிருக்கிறா. இதில் வந்து சிக்கன் கறி வெந்தொன்று இருக்குது. உரைப்பெல்லாம் நல்லா கணக்காக இருக்குன்னு.
சாப்பிட்டு பார்க்குறீங்களா இருக்கா?
ம். பயமாக இதில் போடுங்க, சுட்டு வச்சா சரி.
சுடு சுடுங்க, இருங்க இருங்க. கறியோட சேர்த்து சாப்பிடுங்களா?
ம் ம் ம்.
சூப்பர்.
நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். உப்பு புளி எல்லாங்க.
இப்போ என்ன வேணும்னா ஆஃப் பண்ணியாச்சு. இனி கொஞ்சம் கறி எடுத்து வச்சுட்டு,
இப்போ சிக்கன் கறி ரெடி. ம்
அடுத்து கறியை கொஞ்சம் கொஞ்சமாக இதுக்கு வச்சுட்டு பேந்து ரைஸுக்கு மேலே மேலே போட்டு கிளறணும்.
ம் ம் ம்.
Lazy car. Aka. Aka. Lazy, lazy. Lazy, lazy. Lazy. Lazy, lazy. Is that better?
Lakshan ஓடிட்டுது, ரைனோ ஓடிட்டுது.
தம்பி நான் அதே கப்பா
ஆ.
ரைஸ்,
ம். அங்கே பிரியாணிக்கு ரைஸ், எல்லோ ரைஸ் வடிவாக வந்திருக்கு.
எல்லோ ரைஸ்
இப்படி ரைஸ் குக்கர்லேயும் செய்து இந்த பிரியாணி செய்யலாம், சுலபமாக செய்யலாம்.
இப்போ கொஞ்சம் ரைஸை போட்டுட்டு வெந்து இதை லைட்டாக இப்படி கிளறி போட்டு
ம் ம்.
வெந்து கொஞ்சம் கறி விடணும். ஸ்பூன் எடுத்துட்டா கறிக்கு ஒரு ஸ்பூன்.
இந்த ரைஸையும் இந்த கறி எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணினா சிக்கன் பிரியாணி சரியாக வரும்.
லக்ஷானுக்கு கொஞ்சம் ஒயிட் ரைஸ் வச்சுரு. லக்ஷானு ரைனோ ஓடிட்டுது, போய் எங்க தண்ணி எவ்வளோ போகுது, ஓடட்டும்.
No.
Yeah S
No, no. No, no. Please. Mama, please catch it.
மிச்சத்தை கறியை வைக்கிறேன் என்ன,
Please catch it.
யா
என்ன விட்டு சாப்பிடலாம்.
Catch it.
விட்டு சாப்பிடணுமோ?
Please catch it. Please catch it.
Wait a minute Lakshan.
Please.
இந்த அம்மா பிள்ளைக்கு சிக்கன் பிரியாணி செய்கிறா.
<laughs>
சிக்கன் வேணுமா பிள்ளைக்கு?
Yes yeah
Yeah.
Okay, I give you.
you like it. என்ன சிக்கன்?
She do, Mama.
A யா சுடு சுடு அம்மாவா?
சுடு இல்லை, அம்மா கழுவிட்டு தாரேன். சிக்கன் பிரியாணி ரெடி. அப்படியே சொல்லுறீங்க.
சிக்கன் பிரியாணி ரெடி.
Open. Open.
பாருங்க, நல்லா அழகா வந்திருக்கு சிக்கன் பிரியாணி.
Beautiful chicken biryani.
இப்போ சிக்கன் பிரியாணி இப்போ ஃப்ரைட் Onoins எல்லாம் போட்டு ரெடி பண்ணியாச்சு. இப்படி நீங்கள் வந்து ஈஸியாக இந்த சிக்கன் பிரியாணி செய்யலாம்.
On telephone.
சிக்கன் லெக் பொரிச்சு வச்சிருக்கோம், கீழே எடுக்கணும்.
நீங்கள் போகிறது
இன்றைக்கு நல்ல மழையும் சிக்கன் பிரியாணியும். பாருங்க, இடி முழக்கத்தோட மழை பெய்யுது. வாவ், சுட சுட சிக்கன் பிரியாணி இதோட சாப்பிடணும் இந்த மழை நேரத்தில் அவ்வளோ ருசியாக இருக்கும்.